சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பல்லில் அருமையான கருப்பு சட்டை கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கிடாரி வந்து வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட வயசு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் அருமையான ஜாதி கிடாரி, நல்ல கொம்பு தலையிலிங்க, அருமையான கிடாரிங்க. நிறை மாத சினையாக இருக்குதுங்க. ஒரு 10-12 நாள் மாடு கன்று போகிற கண்டிஷன் இருக்குதுங்க. கிடாரி பாருங்கள், நல்ல மேப்பு மேனிலிங்க, உடம்பு சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. நல்ல மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா குறுங்காலில் மாடு ரெண்டு பல்லில் தெளிவான கிடாரிங்க. இன்னொரு 10-12 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு இன்னும் நல்லா மடி வச்சுனுங்க. தலைச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 to 14 litre கறவை மாடு கண்டிப்பாக கறக்குங்க. மாடு நல்ல ஜாதி, நல்ல ஜாதிங்க. நல்ல சின்ன கொம்பு, கிளி கொம்பில் நாலு காம்பு பாருங்கள், நல்லா கருங்காம்பில் தெளிவாக இருக்குதுங்க கிடாரி பொறுத்த வரைக்குங்க. இன்னும் நல்லா மடி எடுக்குங்க. இன்னும் ஒரு 10-12 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க நல்லா மாடு மடி வச்சுனுங்க. மாடு சுழி சுத்தங்க, உடம்பு சுத்தம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. லேடிஸோட பராமரிப்புலேயே வளர்ந்த கிடாரி தானுங்க. உடம்புல எங்கே கை வச்சு நீனாலும் மாடு எந்த ஒரு கூச்சமும் இருக்காதுங்க. ஒரு தெளிவான கிடாரிங்க. ரெண்டே பல்லு தானுங்க. அடுத்த ஈத்துக்கு மாடும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. 5-6 ஈத்துக்கு வச்சுக்கலாங்க. ஒரு தெளிவான மாடு, ஒரு ரெண்டு பல்லில் நல்ல குவாலிட்டியான கிடாரியாக, ஒரு நாள் குறுங்காலில் நல்ல கறவைத்திறன் வர மாதிரி கிடாரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த கிடாரியை தேர்வு பண்ணுங்கள். மாடை பொறுத்த வரைக்கும் இது தப்புன்னு சொல்கிற அளவுக்கு மாட்டில் எதுவுமே இருக்காதுங்க. பிளாக் மெஜாரிட்டி அதிகங்க. அடிவாறு மடி ஃபுல்லாக வெள்ளைங்க, நெத்தி சுட்டிங்க, வால் வெள்ளைங்க, பின்கால் ரெண்டு கால் வெள்ளைங்க. ஒரு மீடியமான கிடாரி, நல்ல குறுங்கால் பண்டத்தில் நல்ல அருமையான பொருளுங்க. இன்னும் அடுத்த இடத்துக்கு மாடும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. நல்ல ஜாதி பொறுப்பில் அருமையான ஜாதி பொறுப்பும் கிடாரி. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு குணமனம் லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்தவரை எந்த கழிப்புமே கிடையாதுங்க. எல்லா பொறுப்பும் மாட்டை பொறுத்தவரை தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. 64 ரூபா விலை சொல்கிறேங்க. அந்த விலையை கண்டிப்பாக முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுங்க. மாடு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, விலையை அனுசரித்து பண்ணிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் மாடுகளை பாதுகாப்பான முறையில் அனுப்பி வச்சுட்டு வந்துட்டுருக்குறேங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.